Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நான் நிறைய ஃபாரின் கேசஸ் போடும்போது வியூவர்ஸ் சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, ச்சே ஃபாரின்ல எப்படிலாம் டிஎன்ஏ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கிரைமை சால்வ் பண்றாங்க, நம்ம கண்ட்ரியில மட்டும் இந்தியாவில் மட்டும் ஏன் அவ்வளோ டிஎன்ஏ டெக்னாலஜி யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம கிட்ட வசதி இல்லையா, இல்ல அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லையா, இல்ல நம்ம கிட்ட திறமையான போலீஸ் அதிகாரிகள் இல்லையாங்கிற மாதிரி பல கொஸ்டின் நம்மளுக்கு வரும். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த கேஸ் மத்திய பிரதேச மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் நடந்த இந்த கேஸை திறமையா இன்வெஸ்டிகேட் பண்ண போலீஸ் ஆபீசர் வேற லெவல்ல டிஎன்ஏ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த வழக்கை சால்வ் பண்ணிருக்காங்க. அமெரிக்கால மட்டுமல்ல, நம்ம ஊர்லயும் திறமையான போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. இந்த மாதிரி டெக்னாலஜியை திறமையா யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் சரியான உதாரணம். நம்ம இந்தியாவில இருக்க மத்திய பிரதேச மாநிலத்துல பிபாரியா சக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல லக்ஷ்மண் பட்டேலுங்கிற ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேன் இருக்காரு. இவர் எப்படி சொல்லலாம்னா லேண்ட் ஓனர்னு சொல்லலாம். அந்த ஊர்ல மட்டும் இவருக்கு இருக்கிற சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும். அந்த லக்ஷ்மண் பட்டேலுக்கு யசோதா பட்டேலுங்கிற ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு ஜெயராஜ் பட்டேலுங்கிற ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கான். அவன் பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். இந்த ஒரே பையங்கிறதுனால அப்பா அம்மா செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. அவனும் அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு ஒரு நல்ல மாணவனா இருக்கான், நல்ல பையனா வளர்ந்துட்டு வர்றான். பட் இந்த ஜெயராஜ் பட்டேலோட டெய்லி வழக்கமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, எப்ப ஸ்கூல் போயிட்டு வர்றானோ மினிமம் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அது வெளியில போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஹோம் ஒர்க்கு எக்ஸாமுக்கு படிக்கிறது எல்லாமே. ஸோ இந்த மாதிரி தான் அவன் டெய்லி விளையாண்டுட்டு வரும்போது மார்ச் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஒரு நாள் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வெளியில விளையாட போறான். அப்படி விளையாட போன ஜெயராஜ் பட்டேல் இரவு முழுவதும் வீடு திரும்பல. அவங்க அப்பா என்ன பண்றாரு, எட்டு மணி வரைக்கும் வரல, ஒன்பது மணி வரைக்கும் வரலன்னு சொல்லிட்டு அவரே போய் தேடி பார்க்கிறாரு. தன்னோட பையனை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் தன்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க, உறவினர்கள், ஈவன் இந்த லக்ஷ்மண் பட்டேலுக்கு தசரத் பட்டேலுங்கிற ஒரு சகோதரர் இருக்காரு, அவரையும் கூட்டிக்கிட்டு இந்த ஜெயராஜ் பட்டேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. இரவு முழுக்க தேடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சோர்சஸையும் வச்சு தேடி பார்த்தா கூட இந்த பத்தாம் வகுப்பு மாணவன் எங்க போனான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு மேல வெயிட் பண்ணா தன்னோட பையனோட உயிருக்கு ஆபத்து வருங்கிற மாதிரி உணர்ந்த அவங்க அப்பா லக்ஷ்மண் பட்டேல் மறுநாள் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி லோக்கல்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னோட பையன் மிஸ் ஆயிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாரு. இவர் அந்த ஏரியாலேயே ஒரு பண்ணையார் மாதிரி வச்சுக்கலாம், மிகப்பெரிய லேண்ட் ஓனருங்கிறதுனால போலீஸும் இம்மிடியட் அட்டென்ஷன் கொடுத்து ஜெயராஜ் பட்டேலுங்கிற இந்த பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸும் அவங்க கிட்ட இருக்க சோர்ஸை வச்சு அந்த ஏரியா ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் அவன் எங்கெல்லாம் போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு போலீஸும் எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட இந்த ஜெயராஜ் பட்டேல் எங்க போனாங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஜென்ரலா இந்த மாதிரி டிஸ்அப்பியரன்ஸ் கேஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வீக் போலீஸ் ரொம்ப தீவிரமா தேட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். Even one or two months கழிச்சு போலீஸ் கம்ப்ளீட்டா தேடுறதை கூட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பட் அப்படி இருந்தா கூட போலீஸ் ஒரு த்ரீ வீக்ஸ் தேடினதுக்கு அப்புறம் போலீஸோட அந்த வீரியம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சா கூட இந்த பையனோட அப்பா லக்ஷ்மண் பட்டேல் அவரோட முயற்சியை விடுற மாதிரி தெரியல.
அவரும் தன்னோட பங்குக்கு தேட ஆரம்பிக்கிறாரு. ஈவன் பொதுமக்கள் கிட்ட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. என்னோட பையனை பத்தி யாருக்காவது தகவல் கிடைச்சிச்சுன்னா உடனே என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்க, அவங்களுக்கு நான் அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு தொகை தர்றேங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்றாரு. இவர் என்னதான் பரிசு தொகை அனௌன்ஸ் பண்ணா கூட, போலீஸ் என்னதான் இந்த ஜெயராஜ் பட்டேலை வலை வீசி தேடினா கூட, அந்த சின்ன கிராமத்துக்குள்ள ஒரு நாள் விளையாட போன இந்த பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்படியே சில நாட்கள் உருண்டோடி போது, நாட்கள் வாரமாகுது, வாரங்கள் மாதமாகுது. இப்படியே சில மாதங்கள் கழித்து மே மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ரெண்டு விவசாயிகள் அவங்க விவசாய நிலத்துல வேலை பார்க்கறதுக்காக போகும்போது பக்கத்து விவசாய நிலத்துல ஏதோ ஒரு பொருள் வித்தியாசமா தென்படுறத பாக்குறாங்க. அதாவது அந்த பொருளை யாரோ பூமிக்குள்ள புதைச்சிட்டு போயிருக்காங்க. பட் ரீசெண்டா பேஞ்ச மழையினால அந்த பொருள் பூமிக்குள்ள இருந்து வெளியில வந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. இந்த விவசாயிகள் பக்கத்துல போய் பார்க்கும்போது அது ஒரு மனிதனோட எலும்புக்கூடுகள் தெரியவிட்டு பதட்டமான இந்த விவசாயிகள் நேரா போலீஸ் கிட்ட போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. உடனே போலீஸும் அந்த கிரைம் சீனுக்கு வந்து அந்த உடலை தோண்டி எடுக்கிறாங்க. மொத்தத்துல எலும்புக்கூடு மட்டும்தான் இருக்கு. அதை பார்க்கும்போதே தெரியுது இந்த உடலுக்கு சொந்தமான நபர் இறந்து போய் சில மாதங்கள் ஆயிருக்கலாங்கிற மாதிரி தெரியுது. பட் ரீசெண்டா அந்த ஏரியால யாரெல்லாம் மிஸ் ஆயிருக்காங்கன்னு போலீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து பார்க்கும்போது ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசுக்கு மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் காணாம போயிருக்கான்னு அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. பட் இறந்து போன இந்த உடலோட ஸ்ட்ரக்சரும் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்பு கூடுகளையும் வச்சு பார்க்கும்போது கொலை செய்யப்பட்டது மேபி ஒரு ஆணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கலாங்கிற மாதிரி சந்தேகப்பட்ட போலீஸ் ஆபீசர் நேரா லக்ஷ்மண் பட்டேல்ங்கிற இந்த நபருக்கு ஃபோன் பண்ணி அந்த கிரைம் சீனுக்கு வர சொல்றாங்க. அவரும் ரொம்ப பதட்டத்தோட வராரு. இங்க கிடைச்சது எலும்பு கூடுங்கிறதுனால இது தன்னோட பையன் ஜெயராஜ் பட்டேலாங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியல. பட் அந்த எலும்புக்கூடுகளோட சேர்த்து புதைக்கப்பட்ட பல விஷயங்கள் இந்த எலும்புக்கூடுக்கு சொந்தக்காரர் தன்னோட பையன் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்துறாரு. தன்னோட பையன் கடைசியில போட்டிருந்த ட்ரெஸ், அவன் கடைசியில போட்டிருந்த நகைகள், இது எல்லாத்தையும் தாண்டி ரீசெண்டா தன்னோட பையனுக்கு ஒரு பெல்ட் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த பெல்ட் இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, என்னோட பையன் தான் கொலை செய்யப்பட்டிருக்கான்னு லக்ஷ்மண் பட்டேலும் அவங்க மனைவி யசோதா பட்டேலும் அந்த கிரைம் சீன்லேயே கதறி அழுகுறாங்க. இப்படியே சில நாள் போகுது. போலீஸும் அவங்க ஃபார்மாலிட்டியை முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க அப்பா அம்மா என்ன கேட்குறாங்க போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட, என்னோட பையனோட ரிமைன்ஸை கொடுங்க, நாங்க முறைப்படி இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ போலீஸ் என்ன சொல்றாங்க, இல்ல சார், இந்த மீதம் இருக்கிற ரிமைன்ஸை உங்களுக்கு தர முடியாது. என்னதான் நீங்க விர்ச்சுவலா பார்த்து ட்ரெஸ்ஸை பார்த்து பெல்ட்டை பார்த்து இது உங்க பையன் சொன்னா கூட நாங்க டிஎன்ஏவை வச்சு செக் பண்ணாம இது கொலை செய்யப்பட்டது உங்க பையன் தானா, இந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட உடல் உங்க பையனுக்கு சொந்தமானதா அப்படிங்கிறத நாங்க டிஎன்ஏல உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்ப கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ரிமைன்ஸ்ல இருந்து ஒரு டிஎன்ஏ சாம்பிள் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மண் பட்டேல் அண்ட் யசோதா பட்டேல் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பிளட் சாம்பிள் எடுத்துட்டு இந்த ரெண்டு சாம்பிளையும் டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்காக ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாச்சு. எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷனும் என்ன, கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடல் ஜெயராஜ் பட்டேலுக்கு சொந்தமானது, இந்த வழக்கு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போதுதான் ஃபாரன்சிக் டீம்ல இருந்து வித்தியாசமான ரிப்போர்ட் வருது. அதாவது இந்த விவசாய நிலத்துல புதைக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள் ஜெயராஜ் பட்டேலுக்கு சொந்தமானது இல்ல, டிஎன்ஏ அவங்க அப்பாவோட டிஎன்ஏ கூட மேட்ச் ஆகலைங்கிற மாதிரி ரிப்போர்ட் வர விட்டு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. பட் எல்லாருமே என்ன சொல்றாங்க, டிஎன்ஏ மேட்ச் ஆகலைன்னா அப்ப இது ஜெயராஜ் பட்டேல் கிடையாது. ஓகே, அப்ப ஜெயராஜ் பட்டேல் இல்ல அப்படின்னா இப்ப போலீஸுக்கு ரெண்டு கொஸ்டின் வருது. மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி காணாம போன ஜெயராஜ் பட்டேல் எங்க, இன்னும் அவன் உயிரோட இருக்கானா அப்படிங்கிறது முதல் கொஸ்டின். ரெண்டாவது, கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடல் ஜெயராஜ் பட்டேலுக்கு சொந்தமானது இல்லைன்னா அப்போ இந்த விவசாய நிலத்துல புதைக்கப்பட்ட இந்த உடல் யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டினும் போலீஸுக்கு வருது. இந்த டிஎன்ஏ ரிசல்ட் என்னதான் மேட்ச் ஆகாம இருந்தா கூட இந்த லக்ஷ்மண் பட்டேல் அண்ட் யசோதா பட்டேல்ங்கிற தம்பதிகள் போலீஸ் கிட்ட என்ன சொல்றாங்க, சார் அந்த டிஎன்ஏல நாங்க நம்புறதுக்கு ரெடியா இல்ல, இந்த பெல்ட் நான் வாங்கி கொடுத்தது சார், என்னோட பையனோட பெல்ட் தான், இது என்னோட பையனோட உடல் தான் சார், நீங்க ரிமைன்ஸ் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அடக்கம் பண்ணிக்கிறேன் மாதிரி அவர் என்னதான் கேட்டா கூட போலீஸ் கொடுக்கறதுக்கு ரெடியா இல்ல. போலீஸ் அவங்களோட ஃபாரன்சிக் டெஸ்ட்டை மீண்டும் உறுதிப்படுத்துறதுக்காக சண்டிகார்ல இருக்கிற இன்னொரு ஃபாரன்சிக் லேபுக்கு இந்த ரெண்டு சாம்பிளையும் அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது ரிமைன்ஸ்ல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட டிஎன்ஏ, அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மண் பட்டேல் அண்ட் யசோதா தம்பதிகளோட பிளட் சாம்பிள், இது ரெண்டையும் சண்டிகார் ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பத்து நாள் கழிச்சு அங்கிருந்து ரிப்போர்ட் வருது. முதல் ஃபாரன்சிக் டெஸ்ட்ல என்ன மாதிரி ரிப்போர்ட் வந்ததோ அதே ரிப்போர்ட் தான் இப்ப சண்டிகார்ல டெஸ்ட் பண்ணும்போதும் வருது. விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது கண்டிப்பா ஜெயராஜ் பட்டேல் இல்லைங்கிறது உறுதி செய்யப்படுது. என்னதான் இந்த ரெண்டு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் டிஎன்ஏ சாம்பிள் அவங்க பையனுக்கு சொந்தமானது இல்லைன்னு சொன்னா கூட அவங்க அம்மா அப்பா இன்னுமே கொலை செய்யப்பட்டது தன்னோட பையன் தான் சொல்லி உறுதியா நம்பி அந்த ரிமைன்ஸை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. போலீஸ் தரவே முடியாதுங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டயத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சந்தீப் மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் டிரான்ஸ்பர் ஆகி வராரு. அவர் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஓபன் கேசஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது இந்த கேஸ் அவருக்கு ரொம்ப வித்தியாசமா படுது. Because விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மனித உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரி பிரேத பரிசோதனை அறிக்கை வந்திருக்குன்னா, அந்த விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பையன் ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கலாம், ஒரு ஆண் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இந்த லக்ஷ்மண் பட்டேலோட பையன் ஜெயராஜ் பட்டேலோட உருவ அமைப்பையும் அவனோட வயசு எல்லாத்தையும் ஒத்து போற மாதிரி தான் அந்த சடலத்தோட போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் இருந்தா கூட எதுக்கு டிஎன்ஏ மேட்ச் ஆகல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் அந்த போலீஸ் ஆபீசருக்கு வருது. அவர் இப்படி திங்க் பண்ணி பார்க்கிறாரு, ஒருவேளை இந்த பையன் பிறந்தப்போ ஹாஸ்பிட்டல்ல வேற ஏதாவது குழந்தைகள் மாறி சினிமால காமிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்ட சந்தீப் மிஸ்ராங்கிற இந்த போலீஸ் ஆபீசர் இப்ப நேரா அந்த லக்ஷ்மண் பட்டேலுங்கிற நபரை பார்க்க போறாரு. சார், எங்க உங்ககிட்ட சில கொஸ்டின் கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உங்க பையன் பிறந்தது எந்த ஹாஸ்பிட்டல்ல? உங்க பையன் பிறந்தப்போ அதே டேட்ல வேற ஏதாவது குழந்தை அந்த ஹாஸ்பிட்டல்ல பிறந்துச்சா? குழந்தைகள் ஏதாவது மாறி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா? Because என்னை பொறுத்த வரைக்கும் டிஎன்ஏ மட்டும்தான் மேட்ச் ஆகல, மற்றபடி எல்லா தடயங்களும் மேட்ச் ஆகிறதுனால எனக்கும் அது உங்க பையன்தாங்கிறது உறுதியா நம்பப்படுது, பட் டிஎன்ஏ இல்லைங்கிறதுனால தான் இந்த கொஸ்டினை நான் உங்ககிட்ட கேட்கிறேன்னு சொல்லும்போது இந்த லக்ஷ்மண் பட்டேல், யசோதா பட்டேல் ரெண்டு பேருமே தயங்கி தயங்கி சில உண்மைகளை இந்த போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொல்றாங்க. சாரி சார், நான் உங்ககிட்ட சில உண்மைகளை சொல்ல மறைச்சிட்டோம், பட் இப்போ நீங்க கேட்கறதுனால சொல்றோம், because எங்களுக்கு சொல்றதுக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கிறதுனால தான் நாங்கள் மறைச்சோம், பட் இப்போ வேற வழியே இல்லாம நாங்கள் உண்மையை சொல்லிடுறோம். சார், நாங்கள் பல நாள் குழந்தை பெற்றுக்குன்னு ஆசைப்பட்டோம், பட் அன்பார்ச்சுனேட்டா கடவுள் எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்தப்போ டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, எங்க ரெண்டு பேத்துக்குமே குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தகுதி இல்லைங்கிற மாதிரி சொன்னதுனால ஒருவேளை நம்மளுக்கு வாழ்க்கையில குழந்தையே பிறக்காதோ அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் எங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணாங்கன்னா, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் போங்க சார், அது மூலமா உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா செயற்கை கருத்தரிப்பு. இன்கேஸ் அது எப்படி ஒர்க் ஆகுறதை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஜென்ரலாக ஒரு கரு எப்படி ஃபார்ம் ஆகும்? ஒரு ஆணோட விந்து அணுக்களும் ஒரு பெண்ணோட கருமுட்டையும் சேரும்போது ஒரு கரு உருவாகி பெண்ணோட கர்ப்பப்பையில தான் அந்த குழந்தை வளர ஆரம்பிக்கும். இது எல்லாமே நேச்சரா ஒரு பெண்ணோட உடம்புக்குள்ள நடக்கிற விஷயம். இதை செயற்கையா வெளியில பண்ற ப்ராசஸுக்கு பேரு தான் ஐவிஎஃப். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒரு பெண் கருத்தரிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு ஃபர்ஸ்ட் சில இன்ஜெக்ஷன் கொடுத்து அந்த பெண்ணோட உடம்புல அளவுக்கு அதிகமான கருமுட்டை உருவாக்க செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ஜெக்ஷன் மூலமா அந்த பெண்ணோட உடம்புல இருந்து கருமுட்டை எடுத்துப்பாங்க. இந்த பக்கம் அந்த கணவரோட உடம்புல இருந்து ஸ்பெர்ம், அதாவது விந்து அணுக்களை எடுத்துப்பாங்க. ஸோ இந்த பெண்ணோட உடம்புல இருந்து எடுக்கப்பட்ட கருமுட்டையும் இந்த விந்து அணுக்களையும் வச்சு ஃபியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு எம்பிரியோ வந்து ஃபார்ம் ஆகும். அதாவது உடம்புக்குள்ள ஒரு குழந்தை உருவாகிற நிகழ்வை இங்க வெளியில வச்சு ஃபார்ம் பண்ணுவாங்க. எப்போ அந்த எம்பிரியோ செட் ஆகி ஓரளவு ஒரு பெண்ணோட உடலுக்குள்ள வளர்ற ஸ்டேஜுக்கு வரவிட்டு திரும்ப அந்த எம்பிரியோவை என்ன பண்ணுவாங்க, எந்த பெண் குழந்தை பெற்றுக்க விரும்புறாங்களோ அந்த பெண்ணோட கர்ப்பப்பைக்குள்ள செலுத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய ஆட்டோமேட்டிக்கா அவங்க கர்ப்பப்பையில வளர ஆரம்பிக்கும். இதுதான் வந்து ஐவிஎஃப் அப்படிங்கிற ட்ரீட்மெண்டோட ப்ராசஸ். பட் இந்த தம்பதிகளுக்கு என்ன பிரச்சனைனா, லக்ஷ்மண் பட்டேலோட விந்து அணுக்களையும் சரியான கவுண்ட் இல்லைங்கிறதுனால அவராலையும் தந்தை ஆகாத மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அவங்க மனைவி யசோதாவோட உடம்புலையும் சில பிரச்சனைகள் இருக்கு. அவங்க உடம்புலையும் கருமுட்டை உருவாக முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப டாக்டர் இவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்றாங்கன்னா, ஓகே, விந்து அணுக்களையும் இந்த கருமுட்டையும் நீங்க ஒரு மூணாவது நபர்கிட்ட இருந்து நன்கொடையா வாங்கிக்கோங்கிற மாதிரி சொல்ல விட்டு இவங்களும் பே பண்ணி அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட இருந்து விந்து அணுக்களை வாங்கிக்கிறாங்க. முகம் தெரியாத ஒரு பெண் கிட்ட இருந்து கருமுட்டையை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டையும் ஃபியூஸ் பண்ணி ஒரு எம்பிரியோ கிரியேட் பண்ணி அதை யசோதா பட்டேலோட உடம்புக்குள்ள வச்சுதான் இந்த ஜெயராஜ் பட்டேலுங்கிற ஒரு குழந்தை பிறந்திருக்கு. ஸோ that means பிறந்த அந்த ஜெயராஜ் பட்டேலுக்கு இவங்க ரெண்டு பேருமே பயாலஜிக்கல் பேரண்ட் கிடையாது. அதனாலதான் இவங்களோட டிஎன்ஏவும் அந்த விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட பையனோட ரிமைன்ஸ்ல இருந்து வர்ற டிஎன்ஏவும் மேட்ச் ஆகல. சார், இதுதான் காரணமா இருக்கலாம்ங்கிற மாதிரி இந்த லக்ஷ்மண் பட்டேலும் அந்த யசோதா பட்டேலும் சொல்றாங்க. ஓகே, இந்த தம்பதிகளுக்கு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு யார் கருமுட்டை அண்ட் விந்தணுக்கள் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சா இப்போ அவங்க டிஎன்ஏவை எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்த்தா இந்த விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது ஜெயராஜ் பட்டேலா இல்லையாங்கிறது தெரிய வரும். இவங்ககிட்ட கேட்டா இல்ல சார், டோனர் யாருன்னு எங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாதுங்கிறாங்க. ஸோ இவங்க எந்த ஐவிஎஃப் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களோ இந்தூர்ல இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த போலீஸ் ஆஃபீஸர் போறாரு. அங்க போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நம்ம நாட்டில் இருக்க சட்ட திட்டத்தின்படி இந்த மாதிரி கருமுட்டையை விந்தணுக்களை ஒருத்தவங்க டொனேட் பண்ணாங்கன்னா அவங்களோட டீட்டெயிலை பத்தி யாருக்குமே சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தான் சட்டம் இருக்கு. அதனால நீங்க என்னதான் கொலை வழக்கு, என்னதான் ஒரு பெரிய கிரிமினல் வழக்குன்னு வந்து கேட்டா கூட உண்மையிலேயே இந்த தம்பதிகளுக்கு யார் கருமுட்டை கொடுத்தா விந்தணுக்கள் கொடுத்தாங்கிற டீட்டெயிலை எங்களால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் சொல்லிடுறாங்க. இப்போ இது ஒரு டெட் எண்ட். இப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு இருக்க சேலஞ்சிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது ஜெயராஜ் பட்டேல் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னா அது அவனோட டிஎன்ஏவோட மேட்ச் ஆகணும். வேற என்ன மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம்? இப்போ அவங்க பயாலஜிக்கல் பேரண்ட்டை கண்டுபிடிச்சு பண்ண முடியாது. அப்ப அந்த police officer D N A test in criminal investigation அப்படிங்கிற ஒரு புக்கை படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த புக்ல இருந்து அவர் என்ன மாதிரி விஷயங்களை கத்துக்கிறாருன்னா, ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கு டிஎன்ஏவை என்ன மாதிரி மெத்தட்லாம் டெஸ்ட் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கலாம், ஒரு ஸ்கெலிட்டனுக்கு எங்க இருந்தெல்லாம் டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து மேட்ச் பண்ணலான்னு அவர் கிட்டத்தட்ட ஒரு வாரம் படிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு சில ஐடியா வருது. இதை வச்சு அந்த விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது ஜெயராஜ் பட்டேல் தானா அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு சில ஐடியா வர இந்த நேரத்துல தான் நம்ம ஊர்ல தான் வழக்கமா நடக்குமே, ஒரு போலீஸ் ஆபீசர் நல்லா வேலை பார்த்தா உடனே வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இந்த கேஸ்ல ஒரு குரூஷியலான இடத்துல இருக்கும்போது இந்த சந்தீப் மிஸ்ராங்கிற இந்த நபரை வேற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. ஸோ இவர் தான் அந்த கேஸை ரொம்ப இன்ட்ரெஸ்டா டிஎன்ஏ டெக்னாலஜியை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அன்பார்ச்சுனேட்டா இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போக விட்டு அந்த கேஸ் அப்படியே கோல்டு கேஸா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உண்மையிலேயே அது ஜெயராஜ் பட்டேலான்னு உறுதி செய்ய முடியல, இல்ல அது வேற ஒரு நபர் அப்படின்னா அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த டயத்துல அந்த விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ரிமைன்ஸ் இன்னுமே போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கு. இந்த லக்ஷ்மண் பட்டேல், யசோதா பட்டேல் அந்த ரிமைன்ஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டா கூட போலீஸ் இன்னுமே தர மாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த தம்பதிகள் என்ன பண்றாங்க, கோர்ட்ல போய் ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. இந்த மாதிரி ரிமைன்ஸ் எங்க பையனுக்கு சொந்தமானதான், போலீஸ் எங்க கிட்ட தர மாட்டேங்கிறாங்க, வேணா ஒன்று பண்ண சொல்லுங்க, சில சாம்பிள்ஸ் போலீஸுக்கு என்ன சாம்பிள் வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுட்டு அந்த ரிமைன்ஸ் எங்கிட்ட கொடுங்க, நாங்க எங்க பையனுக்கு இறுதி மரியாதை செலுத்தணும்னு சொல்லி இவங்க கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. இவங்க மனுவை விசாரிச்ச நீதிபதி இந்த தம்பதிகளுக்கு சார்பா தீர்ப்பு சொல்றாரு. போலீஸுக்கு என்ன மாதிரி உத்தரவிடுறாருன்னா, உங்களுக்கு என்ன சாம்பிள் வேணுமோ அதை அந்த ரிமைன்ஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டு அந்த ரிமைன்ஸை இந்த தம்பதிகளுக்கு கொடுத்துருங்க, அவங்க பையனுக்கு அவங்க இறுதி மரியாதை செலுத்தட்டும்னு சொல்லி சொல்லிடுறாங்க. போலீஸும் வேற வழி இல்லாம அந்த ரிமைன்ஸ்ல இருந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ D N A sample whatever it is வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ரிமைன்ஸை இப்ப லக்ஷ்மண் பட்டேல் அண்ட் யசோதா தம்பதிகள்கிட்ட கொடுத்துறாங்க.
அவங்களும் இது தன்னோட பையனோட உடல் அப்படிங்கிறத முழுவதுமா நம்பி அந்த உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தி அடக்கம் பண்ணிடுறாங்க. இது ஒரு நார்மலான கொலை வழக்கா இல்லாம ஒரு ரிமைன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரிமைன்ஸோட டிஎன்ஏ மேட்ச் ஆகல, போலீஸ் ஸ்டேஷன்லயே அந்த ரிமைன்ஸ் ரொம்ப நாள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை பத்தி மீடியால நிறைய வெளியில வந்ததுனால இது முதலமைச்சரோட பார்வைக்கு போக ஆரம்பிக்குது. அப்ப இந்த லக்ஷ்மண் பட்டேல் முதலமைச்சரை கான்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணி ஃபைனலா முதலமைச்சர் கிட்ட பேசுறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்போ முதலமைச்சர் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி என்னோட பையனை கொலை பண்ண அந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லும்போது இந்த கேஸ் கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்கிறதுனால முதலமைச்சரும் அந்த ஸ்டேட்டோட டிஜிபிக்கு உத்தரவிடுறாரு. என்னப்பா நீங்க ஒரு அஞ்சு மாசம் ஆச்சு ஒரு முக்கியமான கேஸை கோட்டை விட்டுருக்கீங்களே, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு மாசத்துக்குள்ள இது உண்மையிலேயே அந்த பையனோட சடலம் தானா, இல்ல கொலை செய்யப்பட்டது ஜெயராஜ் தானா, இல்ல அவனை யாரு கொலை பண்ணா, எல்லா டீட்டெயிலும் என்னோட டேபிளுக்கு வரணுங்கிற மாதிரி முதலமைச்சரை தலையிட்டு உத்தரவிட்டதுனால இந்த வழக்குக்கு டிஜிபி மிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, இந்த வழக்கை யார்ப்பா விசாரிச்சா? சார் சந்தீப் மிஸ்ரான்னு ஒருத்தர் விசாரிச்சாரு, அவரை மாத்தி விட்டாங்க சார் அப்படின்னா அவரை உடனே திரும்ப அந்த வழக்கை அட்டன் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லும்போது இப்ப சந்தீப் மிஸ்ரா கிட்ட இந்த வழக்கோட விசாரணை திரும்பவும் வருது. அவர் ஏற்கனவே அந்த டிஎன்ஏ டெஸ்ட் புக்ல என்ன படிச்சு வச்சிருக்காருன்னா, அவங்க பயாலஜிக்கல் பேரண்ட் கிட்ட இருந்து எடுக்க முடியாட்ட கூட பரவாயில்ல, இந்த ஜெயராஜோட டிஎன்ஏவை எங்க இருந்து எடுக்கலாம் அப்படின்னா அவனோட வீட்டுல இருந்து எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு தெரியும், இப்ப நம்ம தலை சீவுறோம்ல, அந்த சீப்ல சில ஹேர் சாம்பிள் இருக்கலாம், அது ரூட்ல இருந்து வந்துச்சுன்னா அதுல டிஎன்ஏ எடுக்கலாம். பெஸ்ட் டிஎன்ஏ சோர்ஸ் அப்படின்னா நம்ம டெய்லி பிரஷ் பண்ற டூத் பிரஷ் தான். அந்த டூத் பிரஷ்ல நம்மளோட சலைவா கண்டிப்பா இருக்கும். டூத் பிரஷ்ல இருந்து ஈஸியா டிஎன்ஏ எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஜெயராஜ் சின்ன வயசுல இருந்து அவங்க வீட்டில் விளையாடுற டாய்ஸ், அதுக்கப்புறம் அவனோட ஸ்கூல் பேக், ஐடி கார்டு அப்படின்னு பல இடத்துல இருந்து டிஎன்ஏவை எடுக்க முடியும் அப்படிங்கிற தகவலை தான் அவர் அந்த புக்ல படிச்சு வச்சிருந்திருக்காரு. இப்போ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை வர வச்சு இந்த ஜெயராஜோட வீட்டில் அவனோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. ஜெயராஜுக்கு சொந்தமான பல விஷயங்களை ஃபாரன்சிக் டெஸ்ட்டுக்காக எடுத்துட்டு போறாங்க. அதுல மிக முக்கியமான தடயமா பார்க்கப்படுது, நம்ம சின்ன பசங்கெல்லாம் பார்த்திருப்போம், வாயில ஒரு விசில் வச்சு ஊதிட்டு இருப்போம், அந்த மாதிரி ஒரு விசில் கிடைக்குது. என்னதான் இவன் பத்தாம் வகுப்பு படிச்சா கூட இவன் சின்ன வயசா இருக்கும்போது அந்த விசில ஊதி தான் விளையாண்டுருக்கான். அந்த விசில்ல கண்டிப்பா சலைவா இருந்திருக்கும். அந்த எச்சில இருந்து டிஎன்ஏ எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இப்போ அந்த விசில் மட்டுமல்ல, சின்ன வயசுல இந்த ஜெயராஜ் பட்டேல் விளையாண்ட சின்ன சின்ன பொம்மைகளை கூட ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் டெஸ்டிங்காக எடுத்துட்டு போறாங்க. இப்போ ஃபைனலா ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் இந்த ஜெயராஜோட வீட்டுல இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பல பொருட்கள் இருந்து இந்த ஜெயராஜோட டிஎன்ஏவை டெரைவ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்னென்ன பொருள்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹேர் பிரஷ், அதாவது தலைவாரதுக்காக பயன்படுத்தப்பட்ட சீப்பை யூஸ் இருக்காங்க. பிளஸ் இவனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஸ்வெட்டர் போட்டுட்டு இருப்பான். இப்படி ஸ்வெட்டர் போடும்போது அதுல வியர்வை துளிகள் வரும். அந்த வியர்வை துளிகள்ல இருந்து கூட டிஎன்ஏ எடுக்க முடியும். இப்போ அந்த ஜெயராஜ் பட்டேலோட ஸ்வெட்டர்ல இருந்து எடுத்த அவனோட வியர்வை துளிகள்ல இருந்து டிஎன்ஏ சாம்பிள் எடுக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விசில், இப்படி நிறைய பொருட்களை வச்சு மல்டிபிள் சோர்சஸ்ல இருந்து அந்த ஜெயராஜோட டிஎன்ஏவை எடுத்து விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகள்ல இருக்க டிஎன்ஏவை ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போ ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேட்ச் ஆகுது. That means சந்தேகமே கிடையாது, விவசாய நிலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது ஜெயராஜோட உடல் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இப்போ என்னதான் தன்னோட பையன் உயிரோட இருக்கானா இல்லையாங்கிற ஒரு குழப்பம் அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்தா கூட ஓகே இது ஜெயராஜ் உடல்னு தெரிஞ்சு போச்சு, இதோட இந்த கேஸ் முடிஞ்சிருச்சான்னு பார்த்தா கண்டிப்பா இந்த கேஸ் இதோட முடியல. இப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் வரும், கண்டுபிடிக்கப்பட்ட ரிமைன்ஸ் ஜெயராஜோட உடலாவே இருந்திருக்கட்டும், அப்போ இந்த பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனை கொலை செஞ்சது யாரு? பத்தாம் வகுப்பு மாணவன் இறந்து போறதுனால யாருக்கு என்ன லாபம்? இந்த சின்ன பையனோட மரணத்துக்கு பின்னாடி என்னெல்லாம் மர்மங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த மர்மத்தை தீர்த்தாதான் இந்த வழக்கு முடிவுக்கு வரும். இப்ப போலீஸ் அடுத்த கட்ட விசாரணை எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, சம்பந்தப்பட்ட இரவு, அதாவது ஜெயராஜ் ஸ்கூல்ல இருந்து வந்தவன அன்னைக்கு யார் கூட விளையாட போனா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், லக்ஷ்மண் பட்டேலுங்கிற இந்த நபருக்கு தசரத் பட்டேலுங்கிற ஒரு சகோதரர் இருக்காரு. அவருக்கு மன்வேந்திரா பட்டேலுங்கிற ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு இருபத்தஞ்சு வயசாகுது. ஸோ அண்ணன் தம்பிங்கிற முறையில இவங்க ரெண்டு பேரும் தான் அடிக்கடி ஒன்னாவே சுத்திட்டு இருப்பாங்க. சம்பந்தப்பட்ட ஈவினிங் கூட இந்த மன்வேந்திரா பட்டேலும் கொலை செய்யப்பட்ட ஜெயராஜ் பட்டேலும் ஒரே இடத்துல தான் இருந்திருக்காங்கிறது தெரிய வருது. இப்போ அந்த மன்வேந்திரா பட்டேலுங்கிற நபர்கிட்ட போய் கேட்கும்போது, ஆமா சார், அவன் ஸ்கூல்ல இருந்து வந்தான், பைக் ஓட்டணும் எனக்கு சொல்லித்தாங்க அண்ணான்னு கேட்டான். நானும் பைக்கை சொல்லி கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவனும் வீட்டுக்கு போயிட்டான், நானும் வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார் அப்படிங்கிற மாதிரி இந்த மன்வேந்திரா பட்டேல் சொல்றான். பட் போலீஸுக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த மன்வேந்திரா பட்டேல் பொய் சொல்றாங்கிற மாதிரி தெரியுது. ஜென்ரலா ஒரு குற்றவாளியை விசாரிக்கும் போது அவனோட உடல் மொழியும் அவனோட வாய்மொழியும் அந்த வார்த்தையிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆயிரம் கதைகள் சொல்லும். அது நார்மலா நம்மளுக்கு தெரியாது, போலீஸ் ஆபீசருக்கு தெரியும். அவன் எந்த இடத்துல ஏத்தி இறக்கி பேசுறான், எந்த இடத்துல பாஸ் கொடுக்குறான், எங்க திணறான், இதை வச்சே அவன் உண்மை சொல்றானா பொய் சொல்றாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். பட் இந்த மன்வேந்திரா பட்டேல் பொய் சொல்றாங்கிறது மட்டும் தெரியுது. ஜெயராஜ் பட்டேலோட கொலைக்கும் இந்த மன்வேந்திராக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அப்படி போலீஸோட சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் போலீஸ் திங்க் பண்ணி பார்க்கறாங்க. இந்த ஜெயராஜ் பட்டேலோட உடல் ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு ரெண்டு மூணு அடி குழி தோண்டி தான் புதைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மழை சீசன் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த மண்ணரிப்பு ஏற்பட்டு தான் இந்த உடல் வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த ஜெயராஜ் பட்டேலோட உடல் யாருக்கு சொந்தமான நிலத்துல புதைக்கப்பட்டிருக்குன்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போதான் இந்த லக்ஷ்மண் பட்டேலோட சகோதரர், அதாவது போலீஸ் சந்தேகப்படுற இந்த மன்வேந்திரா பட்டேலோட அப்பா தக்ஷரத் பட்டேலுங்கிற அந்த நபரோட நிலத்துல தான் புதைக்கப்பட்டதுனால இப்ப போலீஸுக்கு சந்தேகம் அதிகப்படுது. சரி ஓகே, இப்ப ஜெயராஜ் பட்டேல் கொலை செய்யப்பட்டா இந்த தஷ்ரத் பட்டேலுக்கும் மன்வேந்திரா பட்டேலுக்கும் என்ன லாபம்னு விசாரணை பண்ணி பார்க்கும்போதான் அங்கதான் போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது.
அதாவது ஜெயராஜ் பட்டேல் பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லக்ஷ்மண் பட்டேல் நூறு கோடி சொத்துக்கு சொந்தக்காரரு. இப்போ இந்த தக்ஷரத் பட்டேல் தன்னோட சகோதரர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க பாருங்கண்ணா, உங்களுக்கு பிள்ளை இல்லை, இவ்வளவு சொத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க, பேசாம எல்லா நில புலங்களையும் என்னோட பையன் மன்வேந்திரா பட்டேலுக்கு எழுதி வச்சிருங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லப்பா நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், நான் யாருக்கு இப்பெல்லாம் சொத்தை என்னால் எழுதி வைக்க முடியாது, பார்க்கலாம், எனக்கு குழந்தையே பிறக்கல, கடைசி காலத்துல அனாதையா இருந்தேன்னா உன் பையனுக்கு கொடுத்துட்டு போறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த டயத்துல தான் இந்த தம்பதிகள் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஜெயராஜ் பட்டேல் பிறந்தது தஷ்ரத் பட்டேலுக்கும் அவங்க பையன் மன்வேந்திரா பட்டேலுக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. ஆகா, இவங்களுக்கு இப்போ குழந்தை வந்துருச்சு, இந்த சொத்து நம்மளுக்கு கிடைக்காதுங்கிற மாதிரி ஒரு காழ்ப்புணர்ச்சி அந்த குடும்பத்து மேல இருந்துட்டே இருக்கு. பட் அப்படி இருந்தா கூட இந்த ஜெயராஜ் பட்டேலை ஒரு நாள் கொலை பண்ணிட்டோம்னா அவ்வளவு சொத்தும் திரும்ப தனக்கு வருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துட்டு வருது. ஜென்ரலா பதினெட்டு வயசு ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த சொத்து எல்லாமே ஜெயராஜ் பட்டேலுக்கு போயிடும். ஸோ அவனுக்கு பதினெட்டு வயசு ஆகுறதுக்கு முன்னாடியே அவனை கொலை பண்ணணுங்கிறத பல நாள் இந்த அப்பாவும் பையனும் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் லக்ஷ்மண் பட்டேல் கிட்டையும் யசோதா பட்டேல் கிட்டையும் நேரா பார்க்கும் போதும் இந்த ஜெயராஜ் பட்டேல் கிட்ட பழகும் போதும் ஒரு நல்ல சகோதரர் மாதிரி குடும்ப உறவு மாதிரி நடிச்சு ஏமாத்திருக்காங்க. சரியான சந்தர்ப்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு மார்ச் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் கிடைச்சிருக்கு. இந்த ஜெயராஜ் பட்டேல் ஸ்கூல் முடிச்சு மன்வேந்திரா பட்டேலை பார்க்க வந்திருக்கான். டே அண்ணா, எனக்கு பைக் சொல்லி கொடுறா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கான். சரி வா நம்ம பைக் ஓட்டலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சொந்தமா இருக்கிற விவசாய நிலத்துல ஒரு சின்ன ரூம் இருக்கு. அந்த ரூமுக்குள்ள ஏற்கனவே தக்ஷரத் பட்டேல் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவன் ஜெயராஜ் பட்டேலை ஏமாத்தி அந்த ரூமுக்குள்ள கூட்டு போயிருக்கான். அப்பாவும் பையனும் சேர்ந்து ஜெயராஜ் பட்டேலோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொந்தமான நிலத்திலேயே குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. பட் அவசர அவசரமா மூணு அடிக்கு குழி தோண்டி புதைச்சதுனால மழை சீசன் ஆரம்பிக்க விட்டு ஆட்டோமேட்டிக்கா மண்ணரிப்பு ஏற்பட்டு இந்த உடல் பாகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. பட் த்ரீ மந்த்ஸ் ஆகி அந்த உடல் ஃபுல்லா டீகம்போஸ் ஆனதுனால வெறும் எலும்பு துண்டுகள் மட்டும்தான் வெளியில வந்திருக்கு. அதை ஒரு விவசாயி பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்ததுங்கிறதான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த தக்ஷரத் பட்டேல் அண்ட் மன்வேந்திரா பட்டேலுக்கு அகேன்ஸ்டா டைரக்டா எந்த எவிடன்ஸும் இல்லைங்கிறதுனால இவங்க எல்லாருமே அந்த லக்ஷ்மண் பட்டேலோட சொத்துக்கு ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிற மோட்டிவ் இருக்கு. இவங்க இடத்துலதான் அந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது மிக முக்கியமா தடயமா பார்க்கப்படுது. ஜெயராஜ் பட்டேல கடைசியில மன்வேந்திரா பட்டேல் கூட தான் இருந்தா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுறதுனால இந்த சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு இந்த அப்பா பையனை கன்ஃபரன்ட் பண்ணும்போது ரெண்டு பேருமே இந்த கொலையை நாங்க தான் பண்ணோம் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாங்க. ஃபைனலா ஜெயராஜ் பட்டேலை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இவங்க ரெண்டு பேத்துக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கும்ங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நான் நிறைய ஃபாரின் கேசஸ் பார்க்கும்போது ஒரு விஷயம் நான் ரொம்ப யூனிக்கா பார்க்கறது என்னன்னா, அங்க நடக்கிற இன்வெஸ்டிகேஷனுக்கும் நம்ம இந்தியாவில் நடக்கிற இந்த கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் ரொம்ப சிரத்தை எடுத்து ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்பட்டது ஒரு முக்கியமான நபரோ இல்லை இப்போ இந்த கேஸில் இருக்க மாதிரி மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வந்துச்சோ அப்படின்னா போலீஸ் டெடிகேட்டடாக ஒர்க் பண்ணி அந்த கேஸ் எப்படியா சால்வ் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஒரு காணாமல் போனவனோ கொலை செய்யப்பட்டவனோ ஒரு வசதி இல்லாத நபர்னா அந்த இன்வெஸ்டிகேஷனை பற்றி போலீஸ் ரொம்ப சிரத்தை எடுத்துக்க மாட்டாங்க. பட் ஃபாரின் கேஸில் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஈவன் சில ஹோம்லெஸ் பீப்புளோட மரணத்தை கூட சிரத்தை எடுத்து அவ்வளவு எஃபர்ட் போட்டு போலீஸ் சால்வ் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி ஒரு டெடிகேஷன் தான் இந்த வழக்கில் நான் பார்த்துருக்கேன். I think இந்த கேஸோட எல்லா கிரெடிட்டுமே சந்தீப் மிஸ்ராங்கிற அந்த போலீஸ் ஆஃபீஸரை தான் போய் சேரணும். அவரை பொறுத்த வரைக்கும் ஓகே இது உங்க பையன் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாட்டா என்ன இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கலாம். பட் டிஎன்ஏ டெஸ்ட் மூலமா நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு என்னதான் டிஎன்ஏ பத்தி ரொம்ப நாலேஜ் இல்லாம இருந்தா கூட ஒரு புக்கை வாங்கி படிச்சு ஒரு கிரைம்ல எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற அவ்வளவு தகவலை கலெக்ட் பண்ணி இந்த கேஸை முறைப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிரத்தை எடுத்து தான் அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவர் போட்ட இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. இந்த கேஸ்ல அந்த போலீஸ் ஆஃபீஸர் எப்படி வித்தியாசமா திங்க் பண்ணியிருக்காரு நான் பாக்குறேன்னா, நம்ம ஜென்ரலா ஏதோ ஒரு கிரைம் கேஸ்ல எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல போய் அப்படியே முட்டு சந்தில போய் ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் நிற்கும். ஏன்னா ஒரே ரூட்ல தான் போலீஸ் போயிட்டே இருப்பாங்க, வேற ரூட்ல மாத்தி திங்க் பண்ண மாட்டாங்க. ஓகே பிளான் ஏ ஒர்க் ஆகலையா, இது எப்படி நம்ம அச்சீவ் பண்றதுக்கு பிளான் பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த வேற வேற பிளான்ல திங்க் பண்ணா மட்டும்தான் ஒரு கிரைமை சால்வ் பண்ண முடியும். இந்த கேஸ்ல அந்த போலீஸ் ஆஃபீஸர் எப்படி வித்தியாசமா திங்க் பண்ணிருக்காருன்னா, இப்போ பார்த்தவொடனே இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது என்ன தோணும், ஓகே இவங்க பயாலஜிக்கல் பேரண்ட்ல, அப்போ அந்த விந்த அணுக்களையும் கருமுட்டையும் யாரு டொனேட் பண்ணா அவங்கள பிடிச்சாதான் இந்த டிஎன்ஏ வச்சு இந்த கேஸை சால்வ் பண்ண முடியும்னு மற்ற எல்லாரும் திங்க் பண்ண மாதிரி தான் அந்த போலீஸ் ஆஃபீஸரும் திங்க் பண்ணியிருக்காரு. நேராக போய் கேட்டிருக்காரு. அப்போ அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லியிருக்காங்க, எங்களால் அந்த டோனர் டீட்டெயிலை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு டெட் எண்டு. பட் இந்த இடத்துல மேபி வேற போலீஸ் ஆஃபீஸர் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, சரி ஓகேப்பா அந்த டிஎன்ஏ கன்ஃபார்ம் பண்ண முடியல, இந்த வழக்கை ஒண்ணே அப்படி ஃப்ரீயாக விட்டுற வேண்டியதான், இல்லை இது உங்க பையன் நீங்க நினைச்சீங்களா அப்படியே நீங்க வச்சுக்கோங்க சார் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லாம ஓகே இந்த டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அது உண்மையிலே ஜெயராஜியோட டிஎன்ஏங்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறதுக்காண்டி அவர் எஃபர்ட் போட்டு அதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்குங்கிறத ஒரு புக்கை படிச்சு கண்டுபிடிச்சு அந்த பிளான் பி எக்ஸிக்யூட் பண்ணார் பாருங்க. அதுதான் இந்த வழக்கோட தனித்துவமா நான் பார்க்கிறேன். உண்மையிலே இதுல இருந்து நம்ம வாழ்க்கை பாடங்களை நிறைய கத்துக்கலாம். ஒரு விஷயம் நம்ம ட்ரை பண்றோம் கிடைக்கல அப்படின்னா ஒரே மெத்தட்லேயே போய் ட்ரை பண்ணிட்டே இருந்தோம்னா அதே ரிசல்ட் தான் கிடைக்கும். ஓகே இந்த மெத்தட் நம்மளுக்கு ஒர்க் பண்ணலையா, ஓகே நம்ம வேற மெத்தடை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயத்துக்கு ஒரு வழியில போய் சாதிக்க முடியல அப்படின்னா ஓகே இதுக்கு நம்ம வேற என்ன மாதிரி முயற்சி பண்ணலாம், பிளான் பி என்ன அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நம்ம வாழ்க்கையிலோட கோல் என்ன அப்படிங்கிறத மாத்தாம அந்த கோலை அடையறக்குரிய முயற்சிகளை நேர்மையான வழியில மாத்திக்கிட்டே இருந்தா எந்த சூழ்நிலையும் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் அமெரிக்காவில் நடந்திருக்கு, அதை அவங்க சால்வ் பண்ணாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயமா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காரு. பட் மத்திய பிரதேசத்துல ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு கேஸை இவ்வளவு தூரம் ஒரு டிஎன்ஏ டெக்னாலஜி யூஸ் பண்ணி சால்வ் பண்ணியிருக்காங்களே, அங்கதான் இந்த கேஸை நான் ரொம்ப தனித்துவமா பார்க்குறேன். இந்த வழக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.